දැන් මෙවර අධ්‍යාපනය ගැන කතා කරනකොට
இலங்கையில் சுமார் 100 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கின்ஸ் நெல்சன் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த 5 வருடங்களில் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களை தவிர்த்து ஏனைய மாகாணங்களில் 101 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வளப்பற்றாக்குறை காரணமாகவே இந்த பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. பாடசாலை ஒன்றை மூடுவது சாதாரணமான விடயமல்ல. வளப்பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீள திறப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நாடளாவிய ரீதியில் 10,709 பாடசாலைகள் உள்ளன. இவற்றில் 396 தேசிய பாடசாலைகளாகும். தேசிய பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடத்திற்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அதிபர் இல்லாமல் பாடசாலை நிர்வாகம் செயற்படும் போது பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். ஆசிரியர் சேவையில் 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. இந்த வருட இறுதியில் சுமார் 8,000 ஆசிரியர் சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார்கள். மொத்தமாக ஆசிரியர் சேவையில் 44,000 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும். இதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள தீர்வு என்ன? 2023 முதல் 2024 வரையான காலப்பகுதியில் 25,000 மாணவர்கள் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகியுள்ளார்கள். ஒரு பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றை மூடுவது சாதாரண விடயமல்ல. வளப்பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீள திறப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கின்ஸ் நெல்சன் குறிப்பிட்டுள்ளார்.
යම පාසල් 101ක් මේ වෙනකොට වැහිලා තියෙනවා. ඉතින් මේ වෙන් වෙච්ච මුදල ප්‍රමාණවත්ද මේ වැහිච්ච පාසල් ටික නැවත ආරම්භ කරන්න?